என்னோட பொண்ணு வேற விட்டுட்டு போயிட்டீங்க.
மூன்று உயிர்கள் பலியான சம்பவத்துக்கு காரணமான.
முன்னாடி பேசுறது. வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கரைப்புதூர் என்ற பகுதியில் தனியார் சாய ஆலையில் ஆலயா என்கின்ற டையிங் கம்பெனியில் செப்டிக் டேங்க் கிளீன் செய்வதற்காக திருப்பூர் நகரத்தைச் சேர்ந்த மாநகரத்தைச் சேர்ந்த வேணுகோபால், சரவணன் இரண்டு இளைஞர்கள் இன்று இறந்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய விஷவாயு தாக்கி இரண்டு இளைஞர்கள் இறந்திருக்கிறாங்க. இரண்டு இளைஞர்கள் இன்னும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாக தகவலை சொல்லியிருக்கிறார்கள். ஆதித்தமிழர் பேரவை மற்றும் இன்னும் ஜனநாயக அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்கள் இந்த பல்லடம் காவல் நிலையத்திற்கு வருகை தந்து தற்போது இப்போ ஆய்வாளரிடத்தில் இது சம்பந்தமான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். நாளை காலை, அதாவது 20/5/2025 காலை அரசு மருத்துவமனையில் உள்ள உடலை பிரேதம் செய்ய பரிசோதனை ஏற்பாடு செய்வதற்கு அரசு அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் கையால் மலமள்ளும் சட்டத்தின் அடிப்படையில் உடனடியாக அந்த குடும்பத்திற்கு, 2 இளைஞர்கள் இறந்த குடும்பத்திற்கு உடனடியாக அந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அனைத்து தோழமை இயக்கங்களும் ஆதித்தமிழர் பேரவை முன்வைத்திருக்கிறது. அவ்வாறு உடனடியாக அரசு கவனத்துக்கு கொண்டு சென்று காலதாமதமின்றி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. அப்படி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அப்படி இல்லை என்றால் ஜனநாயக ரீதியான போராட்டங்களை இயக்கங்கள் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நடவடிக்கை. மலக்குழியில் மனிதர்கள் சாவும், மலக்குழியில் மனிதர் சாவு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, மனித உயிர்கள் பலியாவதை, மனித உயிர்கள் பலியாவதை உடனடியாக தடுத்து நிறுத்து. கைது செய், கைது செய். மூன்று உயிர்கள் பலியான சம்பவத்துக்கு காரணமான குற்றவாளியை கைது செய். உரிமையாளரை கைது செய். ஆலய உரிமையாளரை கைது செய். கைது செய், கைது செய். கரை புதூர் ஊராட்சி தனி செயலாளர் கைது செய். சேர்த்திடு, சேர்த்திடு. மூன்று உயிர்கள் பலியான முதல் தகவல் அறிக்கையிலே தனி செயலாளர் பெயரை உடனடியாக சேர்த்திடு, சேர்த்திடு, சேர்த்திடு. மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு அதிகாரியை, மாசு கட்டுப்பாட்டு அதிகாரியை உடனடியாக சேர்த்திடு. மூன்று உயிர்கள் பலியான, மலக்குழியில் பலியான மூன்று உயிர்கள் பலியான சம்பவத்தில் சேர்த்திடு, வழக்கில் சேர்த்திடு. மலக்குழி மனித சட்டங்களை, மனிதர் மலத்தை எல்லும் தடை சட்டத்தில் உடனடியாக நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.